பாக்கு அப்படின் போது இது என்ன ரகம் சார்? இது
இது வந்து மொஹித் நகர்.
மொஹித் மொஹித் நகர்.
மொஹித் நகர் நகர் ஒரு வெரைட்டி, மேலே இன்னொரு வெரைட்டி போட்டிருக்கு, அது வந்து இன்டர்மங்களா.
ம் இன்டர்மக்லாம் மொஹித் வெரைட்டி.
ம் இல்லை, நாலஞ்சு வெரைட்டி இருக்குது.
பாக்கில் இந்த ரெண்டு வெரைட்டி தான் இருக்கா?
நான் போட்டிருக்கிறது இந்த ரெண்டு. இந்த எங்கள் இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து இது மொஹித் நகர் வந்து கொஞ்சம் சூட் ஆகுது இந்த கிளைமேட்டுக்கு.
சூட் ஆகுது சூட் ஆகுது. என்ன கிளைம் என்ன புரியல எனக்கு. சூட் ஆகுதுன்னா மகசூல்.
சூட் ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து இது பார்க்க வந்து நல்லா ஈல்டு வருது மற்ற வெரைட்டியோட மொஹித் நகர்.
ஆ ஆ எது மொஹித் நகரா?
இல்லை, இங்கே எல்லாம் ஆள் பிரச்சனை. அதனால் நீண்ட கால பயிர் போகும்போது வ ஒவ்வொரு வருஷம் வருஷம் ஒரு பயிர் மாற்றி பண்ணும்போது ஆள் லேபர் அதிகமாகுது. இது வந்து வ வருடக்கணக்கான பயிருக்கும்போது தென்னையை பார்க்கும்போது நம்மளுக்கு அதிகமான லேபர் தேவையில்லை.
ம் பா இது பாக்கு அதிக லேபர் தேவையில்லைன்றீங்க.
லேபர் தேவையில்லை. அது வந்து பாக்கு பொறிக்கிறதும் அதே மாதிரி கான்ட்ராக்டாக அவங்க பொறிச்சிக்கிறாங்க. நாம் பொறிக்கிற வேலை இல்லை. நாம் உரம் வச்சு தண்ணி கட்டுற மரம் பராமரித்தா போதும்.
அதுக்காக பாக்கு வந்துட்டீங்க.
ஓகே.
உரம் மாதிரி என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க இதுக்கு?
உரம் வந்து இயற்கை வந்து முதல்ல வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த டிகேசி ப்ராடக்ட்டில் வந்து வேமு, ஓ ஓடபிள்யூடிசி, என்டபிள்யூடிசி, என்பிகே இது மாதிரி உரம் வந்து இதை இப்போ வந்து ஒரு மூணு நாலு மாதம் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன்.
ம்
பயன்படுத்தும் போது இப்போ எனக்கு கொஞ்சம் பாக்கோட இலைய நீளம் வந்து இப்போ வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து கொஞ்சம் இலைகள் பரப்பளவே கொஞ்சம் அகலமாக இருக்குது பாக்கோட இலை.
ம் ம் மகசூல் எடுத்தீங்க.
செலவு எனக்கு பெருசாக இல்லை. எனக்கு இப்போது வந்து இந்த டிகேசி ப்ராடக்ட் பண்ணுறதுனால முதல்ல நம்ம இன்வெஸ்ட்டு ப்ராடக்ட் வாங்குறோம்ல, அது ஒன்று தான் செலவு. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து மல்டிப்ளை பண்ணி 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 ட்ரிப்பில் விட்டுட்டு இருக்கிறனால பெருசாக செலவு இல்லை.
சரி, அல்ல அப்போ முதல்ல எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? என்ன
முதல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மூணு டைம் பொறிப்போம்.
வருஷத்துக்கு மூணு பறிப்பா அது?
ஆமாம், மூணு பறிப்பு.
ஆ ஆ
ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டன்னு அல்லது ரெண்டரை டன் வந்துட்டுருக்கு. அந்த இல்லை இல்லை ஒரு ஒரு டைம் ஒரு பறிப்பில்.
முழு வருஷம் சொல்கிறீங்களா இல்லை ஒரு ரெண்டு டன்னு? அப்போ ஆறு டன் வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ
இந்த டைம் வந்து பால் அதிகமாக இருக்கு, இன்னும் பொறிக்கல. நீ ஆடி ஆவணியில் தான் வரும் பொறிப்பு காய். இந்த வருஷம் பொறிக்கிறது அது கிட்டத்தட்ட அதிகமாக அதிகமாக ஒரு டன்னு அது ஒன்றரை டன்னு அதிகமாக வர்றதுன்னு எதிர்பார்க்குறேன்.
எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? சரி, இப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த உரங்களுக்கெல்லாம் என்ன செலவு பண்ணியிருக்கீங்க? இப்போ டிகேசி வரும்போது எவ்வளோ செலவு பண்ணுறீங்க நீங்கள்?
டிகேசி நம்ம செலவு பண்ணுறோன்னா முதல்ல அந்த இனிஷியலாக அது வாங்குகிற ப்ராடக்ட் வாங்குற ஒரே காசு அவ்வளோதான், ஒரு தடவை தான் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரே தடவை வாங்கினா போதும், ஒரு தடவை லைஃப் டைம் நீங்களே அப்படியே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுதான் இதில் ஒரு அற்புத விஷயன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது வந்து எல்லா விவசாயிக்கும் ஒரு வர வரப்பிரசாதம்.
வரப்பிரசாதம்
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா விவசாயியும் இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும், பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், க பயன்படுத்தினா அவங்க வந்து செலவு க கிடையாது, வரவு இன்றைக்கி போகுது.
செலவு குறைக்கும். ஒரு தடவை வாங்கினா போதும்,
அது வந்து அப்படியே நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ப்ராடக்ட் கேட்டாங்க கூட உங்களுக்கு வந்து டெய்லி எப்படி தான் வெளியே போகிறாங்க. ஒரு நாள் டீ செலவு தான். டெய்லி வெளியே போனால் ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா ஒரு முப்பது ரூபா செலவு பண்ணுவாங்க. அது டெய்லி அந்த முப்பது ரூபா சேவை செஞ்சாங்கன்னா அந்த வருஷம் பூரா உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரத்துக்குள்ளே தான் வரும் எல்லா ப்ராடக்ட் வாங்கினாவே. அது வந்து அவங்க மறுபடியும் டெவலப் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது.
அவங்களே ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க சார்.
அவங்க பேர் ஊர் சொல்லுங்கள்.
என் பேர் ஓகேடி கண்ணன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஓடத்துறை கிராமத்தில் குடியிருக்கிறேன்.
நீங்கள் முழுக்க விவசாயம் தானா?
முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
எத்தனை வருஷமா பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இது ஒரு பன்னெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன்.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குங்க உங்களுக்கு?
இதில் ஒரு இங்கே இந்த ஃபீல்டு மட்டும் ஒரு பன்னெண்டு ஏக்கர் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பன்னெண்டு ஏக்கரில் என்னென்ன பயிர் பண்ணுறீங்க?
கரும்பு, வாழை, மஞ்சள், பாக்கு, தென்னை இது மாதிரி எல்லா பயிருமே பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆ ஆ இப்போ என்னென்ன பயிர்?
இப்போ இருக்கிறது வாழை, கரும்பு, பாக்கு, தென்னை நாலு இருக்குது.
கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயிர் மாற்றி மாற்றி பண்ணுவீங்களா, இல்லை இதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு எதுனா?
இல்லை, க தென்னையும் பாக்குமே அது நிரந்தர பயிர், அப்படி அதை வேறு மாற்ற முடியாது.
ம்.
இந்த கரும்பு வாழையில் வருடதொருக்க மாற்றிடுவோம்.
அப்படிங்களா? சரி, அப்போ நீங்கள் நம்ம வீடியோவில் இப்போ பாக்கு உங்கள் மரம் தான் அது.
ஆமாம், கண்டிப்பாக.
பாக்கை பற்றி பேசலாங்களா? சரிங்க. பாக்கு அப்படின் போது இது என்ன ரகங்க சார்? இது
இது வந்து மொஹித் நகர்.
மொஹித் மொஹித் நகர்.
மொஹித் நகர் நகர் ஒரு வெரைட்டி, மேலே இன்னொரு வெரைட்டி போட்டிருக்கு, அது வந்து இன்டர்மங்களா.
ம். இன்டர்மக்லாம் மொஹித் வெரைட்டி.
ம்.
பாக்கில் இந்த ரெண்டு வெரைட்டி தான் இருக்கா?
இல்லை, நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. நான் போட்டிருக்கிறது இந்த ரெண்டு. இந்த எங்கள் இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து இது மொஹித் நகர் வந்து கொஞ்சம் சூட் ஆகுது இந்த கிளைமேட்டுக்கு.
சூட்டாக சூட்டாக என்ன கிளைம் என்ன புரியல எனக்கு. சூட் ஆகுதுன்னா மகசூல்.
சூட் ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து இது பார்க்க வந்து நல்லா ஈல்டு வருது மற்ற வெரைட்டியோட மொஹித் நகர்.
ஆ ஆ எது மொஹித் நகரா? ஆ ஆ.
அது ஒன்று. இப்போ இப்போ வந்து லேட்டஸ்ட் வந்து இன்டர்மங்கலான்னு வந்திருக்கு. அது வச்சு அந்த வருஷத்துல காய் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நாலாவது வருஷத்துலேயே காய் வந்து பார்த்தா எனக்கு கொலை வந்து நிறைய போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வித்தியாசம் தெரியுது.
அதனால் வந்து பாக்கு சாகுபடி பண்ண ஆரம்பிச்சு. பாக்கு சாகுபடி பண்ணணும்னா எதுக்காக ஆர்வம் வந்தது தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இங்கே எல்லாம் ஆள் பிரச்சனை. அதனால் நீண்ட கால பயிர் போகும்போது வ ஒவ்வொரு வருஷம் வருஷம் ஒரு பயிர் மாற்றி பண்ணும்போது ஆள் லேபர் அதிகமாகுது. இது வந்து வ வருடக்கணக்கான பயிருக்கும்போது தென்னையை பார்க்கும்போது நம்மளுக்கு அதிகமான லேபர் தேவையில்லை.
ம். பா இது பாக்கு அதிக லேபர் தேவையில்லை அப்படின்னு.
லேபர் தேவையில்லை. அது வந்து பாக்கு பொறிக்கிறதும் அதே மாதிரி கான்ட்ராக்டாக அவங்க பொறிச்சுக்கிறாங்க. நாம் பொறிக்கிற வேலை இல்லை. நாம் உரம் வச்சு தண்ணி கட்டுற மரம் பராமரித்தா போதும்.
அதுக்காக பாக்கு வந்துட்டீங்க.
பாக்கு
சரிங்க. பாக்கு கன்று எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க நீங்கள்?
பாக்குங்க பக்கத்தில் பெருந்தலையூரில் நர்சரி. இது
ம். ஏ இது பாக்கு எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க?
இது ஒரு ஆறு ஏக்கரை பண்ணியிருக்கு.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்றுங்க?
ஏக்கருக்கு வந்து ஆறு அடிக்கு ஒன்று வைப்பாங்க தனியாக வச்சா பயிர். நான் வந்து தென்னைக்குள்ளே ஊடு பயிராக பண்ணதுனால ஒம்பது அடிக்கு ஒன்று வச்சுருக்கிறேன்.
ம் ம் ம். எத்தனை கன்று ஒரு ஏக்கருக்கு வச்சுருந்தீங்க?
ஒரு ஏக்கருக்கு கணக்கு வராது. ஒம்பது அடிங்கும்போது உங்களுக்கு ஆறு அடி வச்சா ஆயிரத்தி இரநூறு கன்று பிடிக்கும். இது வைக்கும்போது ஒரு எட்நூறு கன்று ஏழ்நூறு கன்று அந்த ரேஞ்சில் வரும்.
கன்று வாங்கிட்டு வந்து அப்படியே நட்டுட்டீங்களா, வேறு எதனா வேலைகள் எதனா பண்ணீங்க?
இல்லை, க கன்று பாக்கெட்டில் வரும்.
ம்.
அதை அப்படியே நடவு பண்ணுறோம்.
நடவு பண்ணிட்டு என்ன மாதிரி வேலைகள் இதில் பண்ணீங்க பாக்கில்?
பாக்கில் பெருசாக நடவு நடவு பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அந்த சின்ன பயிராக இருக்கும்போது சாகாமல் இருக்கிறக்காக நம்ம பராமரிப்பு பண்ணுறோம். அப்புறம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசு இல்லை. எப்பவும் போல் உரம் வச்சுட்டு தண்ணி கட்டினா அவ்வளோதான்.
உரம் மாதிரி என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க இதுக்கு நீங்கள்?
உரம் வந்து இயற்கை வந்து முதல்ல வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த டிகேசி ப்ராடக்ட்டில் வந்து வேமு, ஓ ஓடபிள்யூடிசி, என்டபிள்யூடிசி, என்பிகே இது மாதிரி உரம் வந்து இதை இப்போ வந்து ஒரு மூணு நாலு மாதம் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன்.
ம்
பயன்படுத்தும் போது இப்போ எனக்கு கொஞ்சம் பாக்கோட இலைய நீளம் வந்து இப்போ வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து கொஞ்சம் இலைகள் பரப்பளவே கொஞ்சம் அகலமாக இருக்குது பாக்கோட இலை.
ம் ம். அதனால் இந்த உரங்கள் கொடுத்துருக்கீங்க.
ம்
சரி, இப்போ உரம் கொடுத்துட்டு எத்தனாவது வருஷத்துலேருந்து இதில் மகசூல் வர ஆரம்பிச்சது இதில்?
பாக்கு வந்து நாலு வருஷம் ஆயிருங்க.
ஆ ஆ.
அப்புறம் உள்ளே இருக்க தென்னைக்குள்ளே இருக்கிறனால ஊடு பயிர்னால ஒரு ஆறு மாதம் முன்ன பின்ன வரலாம். ஒரு ஆறு மாதம் அதிகமாகலாம், இல்லை ஒரு ஆறு மாதம் கம்மியாகலாம். முன்னால் வந்துருக்கு.
இதில் நோய் இல்லை எதனா வந்தது உங்களுக்கு?
நோய் இன்னும் வந்ததில்லை.
பூச்சி நோயெல்லாம் வந்தது கிடையாது.
நோய் பூச்சி நோய் தாக்குதல் இல்லை.
சரி, நான் மகசூல் அப்படின்னும் போது எப்போ நாலு வருஷம் கழிச்சு தான் மகசூலே எடுத்தீங்க?
ஆமாம்.
ஒரு மரத்தில் எவ்வளோ மகசூல் வரும் தெரியுமா?
ஒரு மரத்தில் இன்னும் குறிப்பிட்ட மாதிரி இன்னும் வெயிட் போட்டு பார்க்கல. மொத்தமாக டோட்டலாக அப்படியே விட்டுறோமா கான்ட்ராக்ட் பேஸில், அதனால் அப்படியே பொறிச்சிக்கிறாங்க.
எவ்வளோ இப்போ இது இதுக்கு என்ன வயசாகுது இந்த மரத்துக்குலாம்?
இதுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு.
ம் ம். சரி, இப்போ ஆரம்பத்தில் பாக்கு நட்ட ஒரு இடத்துல நாலு வருஷம் கழிச்சு நல்ல மகசூல் இருக்கும் அப்படின்னீங்க. அப்போ எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? இப்போ எவ்வளோ மகசூல் எடுக்கிறீங்க?
இல்லை, முதல் பார்த்தீங்கன்னா பாலை வந்து ஒரு நார்மல் உரம் கொடுக்கும்போது ஒரு மூணு பாலை, ரெண்டு நாலு பாலை, அதிகபட்சம் நாலு அவ்வளோ வந்துட்டு இருந்தது.
பாலுன்னா என்ன? எதை பால்?
பால்னா இப்போ வந்து பார்க்கறது கொலை சொல்கிறீங்களே, கொலை விட்டு மூணு எல்லாம் அதிகபட்சம் நாலு அப்படி இருந்தது.
அந்த குலை சொல்கிறீங்களோ? ஆ, முதல்ல நாலு நாலு குலை வந்தது ஆரம்பம்,
இப்போ வந்து அந்த கணுவு அந்த கேப்பை ரவுண்டை காட்டுற கணுவு கணுவு அந்த கணுவு கணுக்கு இப்போ எல்லாமே பாலை வர ஆரம்பிச்சிருச்சு.
அதிக மகசூல் கிடைக்கும் அப்படின்றீங்க.
மகசூல் கிடைக்கும். ஆமாம்.
சரி, இந்த தடவை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
போன டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் பொதுவாக ஒரு ஏக்கர் மட்டும் தான் ஈல்டுக்கு வந்திருக்குது, மற்றல இன்னும் வரல.
ம் சரி, ஒரு ஏக்கரில் எவ்வளோ செலவு பண்ணீங்க, எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க?
செலவு எனக்கு பெருசாக இல்லை. எனக்கு இப்போது வந்து இந்த டிகேசி ப்ராடக்ட் பண்ணுறதுனால முதல்ல நம்ம இன்வெஸ்ட்டு ப்ராடக்ட் வாங்குறோம்ல, அது ஒன்று தான் செலவு. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து மல்டிப்ளை பண்ணி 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 ட்ரிப்பில் விட்டுட்டு இருக்கிறனால பெருசாக செலவு இல்லை.
சரி, அல்ல அப்போ முதல்ல எவ்வளோ மகசூல் எடுத்தீங்கன்னு?
முதல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மூணு டைம் பொறிப்போம்.
வருஷத்துக்கு மூணு பறிப்பா அது?
ஆமாம், மூணு பறிப்பு.
ஆ ஆ.
ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டன்னு அல்லது ரெண்டரை டன் வந்துட்டுருக்கு. அந்த இல்லை இல்லை ஒரு ஒரு டைம் ஒரு பறிப்பில்.
முழு வருஷம் சொல்கிறீங்களா இல்லை ஒரு டன்? ரெண்டு டன்னு, அப்போ ஆறு டன் வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ
இந்த டைம் வந்து பால் அதிகமாக இருக்கு, இன்னும் பொறிக்கல. நீ ஆடி ஆவணியில் தான் வரும் பொறிப்பு காய், இந்த வருஷம் பொறிக்கிறது.
எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
அது கிட்டத்தட்ட அதிகமாக அதிகமாக ஒரு டன்னு அது ஒன்றரை டன்னு அதிகமாக வர்றதுன்னு எதிர்பார்க்குறேன்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இந்த இந்த ப்ராடக்ட் கொடுக்குறனால இந்த நுண்ணுயிர்கள் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட நல்லா வேலை செய்யுது.
என்ன என்ன ப்ராடக்ட் அந்த டிகேசி?
டிகேசி ப்ராடக்டில் அது எல்லாமே யூஸ் பண்ணுறேன்.
டிகேசி
வேமு, ஓடபிள்யூடிசி, என்டபிள்யூடிசி, என்பிகே, அப்புறம் அந்த நியூட்ரியன்ஸ் வந்து அந்த பயிர் மாவில் அது பயிர் மாவு, காப்பரு, இரும்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சு அந்த குறிப்பிட்ட நாள் கொடுக்குறோம் நியூட்ரியன்ஸு.
ஆ ஆ
அதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தா முதல்ல இருந்த பயிருக்கு இப்போ இருக்க வித்தியாசம் தெரியுது.
அப்பத்துலேருந்து எவ்வளோ உரங்களை யூஸ் பண்ணுறாங்க, அப்போ தெரியாத மாற்றம் இப்போ இந்த இது கொடுத்தா தெரியுதுன்றீங்களா?
ஏன் இது பண்ணதுக்கப்புறம் தெரியுது.
எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள்?
ஏன்னா இலைப்பரப்பு வந்து அகலமாக வருது. முதல்ல இருந்த இலையை வந்து பார்க்க முடிய அந்த இலைகள் வந்து இவ்வளோ அகலப்ப அகலமாக வரல.
ஓ, இந்த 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 இப்போ இந்த பாக்கு மரத்தோட இலைகள் எடுத்துக்கிறீங்க
இலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அகலம் வரல.
முதல்ல க கிடையாதுன்றீங்க.
ஆமாம், அகலம் வந்து கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தது.
ஆ,
இப்போ வந்து அதோட நீளம் அகலம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது எனக்கு.
அது காரணம் அந்த டிகேசி டிகேசி அந்த உரங்கள் தான் காரணம் அப்படின்றீங்க.
டிகேசி ப்ராடக்ட் தாங்க உரங்கள். ஏன்னா இதுக்கு வந்து இப்போது வந்து அது நான் இந்த நாலஞ்சு மாதம் வந்ததுக்கப்புறம் வேறு எதுவும் கொடுக்குறதில்ல. முதல்ல வந்து வேறு மண்புழு உரம் இது மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நாலு மாதம் வந்து அதெல்லாம் கொடுக்காம நிறுத்திட்டு இதை மட்டும் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு ட்ரையல் பார்க்கலாங்கிறக்காக வச்சுருந்தேன். ஆனால் கொடுத்து பார்க்கும்போது ரிசல்ட் எனக்கு நல்லா தான் தெரியுது.
அது கொடுத்துட்டு ஒன்று மகசூல் அறுவடை பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் இல்லை, அதான் நீ வர பாக்கு வந்து நீ ஆடி ஆவணி இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணணும் கிடைக்கும்.
நல்லா மகசூல் கிடைக்கும் அப்படின்றீங்க.
ஏன்னா ஏன்னா பால் அது மாதிரி விட்டுருக்குது, பாலை விட்டுருக்குது.
ம்.
சரி, இப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த உரங்களுக்கெல்லாம் என்ன செலவு பண்ணிருக்கீங்க? இப்போ டிகேசி வரும்போது எவ்வளோ செலவு பண்ணுறீங்க நீங்கள்?
டிகேசி நம்ம செலவு பண்ணுறோன்னா முதல்ல அந்த இனிஷியலாக அது வாங்குற ப்ராடக்ட் வாங்குற ஒரே காசு அவ்வளோதான், ஒரு தடவை தான் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரே தடவை வாங்கினா போதும், ஒரு தடவை லைஃப் டைம் நீங்களே அப்படியே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுதான் இதில் ஒரு அற்புத விஷயன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது வந்து எல்லா விவசாயிக்கும் ஒரு வர வரப்பிரசாதம் கண்டிப்பாக.
வரப்பிரசாதம்
ஏன்னா அவர் கிருஷ்ணச்சந்திரா சார் காலமான கேட்ட செய்தியே ரொம்ப வருத்தமான செய்தி தான். ஏன்னா அவர் இருந்தால் இன்னும் நிறையா நுண்ணுயிர் கண்டுபிடிச்சிருப்பார்.
கண்டுபிடி
அது வந்து விவசாயிகளுக்கு நிறைய பயன்பட்டுருக்கு. ஆனால் இவங்க திடீர் கால சூழ்நிலை ஒரு காலமானனால பெரிய இழப்பு கண்டிப்பாக விவசாயிகளுக்கு. ஆனால் இது கிடைச்சது ரொம்ப கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், கிடைச்சதுக்கு கண்டிப்பாக.
இந்த உரம் கிடைச்சது அப்படிங்களா? சரி, முதல்ல கொடுக்கும்போது உரங்கள் ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் விவசாயம்லாம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு உரங்கள்லாம் கொடுத்துருப்பீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாச்சு? இது கொடுக்கும்போது என்ன செலவாச்சுன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, முதல்ல செலவுனா முதல்ல இதே மாதிரி தான் ஆர்கானிக் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அது வந்து அந்த பஞ்சகவ்யா செய்கிறதுன்னா அந்த நெய் இதெல்லாம் வாங்கினேன்.
ஆ, அதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்களே,
நெய், பால், ம தயிர் இதெல்லாம் வாங்கினேன். அது அப்போ வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம அதை வந்து ப்ராடக்ட்டை தயாரித்து அதை விட்டுட்டோம்னா மறுபடியும் தயாரிக்கும் போது மறுபடியும் எல்லாமே ப்ராடக்ட் வாங்கி ஆகணும்.
அது அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு கேட்குறேன். அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க சாதாரணமாக?
அது சாதாரணமாக வேணால் அதை ஒரு டைம் வேணால் ஒரு இருபது லிட்டர் போட்டோம்னா பால் ரெண்டு லிட்டர் வேணுங்க, தயிர் ரெண்டு லிட்ரு, நெய் ஒரு லிட்ரு, இது மாதிரி வே பொருள் ஒவ்வொரு டைம் ஒரு இப்போ நம்ம ஒரு டைம் பன்னெண்டு ஏக்கர் ஆகும்போது நான் ஒரு டைம் இருபது லிட்ரு தயாரிச்சோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் கேப்பில் முடிச்சிடுவேன். மறுபடியும் வாங்கினேன்.
அதாவது அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க வாங்குறதுக்குன்னு கேட்குறேன். அதுதான் கேட்குறேன், வாங்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
வாங்கினா தான் உங்களுக்கு நெய் செலவு, பால், தயிர் இது மட்டும் தான் செலவு. ஏன்னா மாட்டுக்கு மாடுக்கிறனால கோமியமும் சாணியும் என்கிட்ட இருக்குது, அதை போட்டுக்கிறேன். இந்த மூணு மட்டும்தான் செலவு.
இப்போ இது பண்ணும்போது
இது பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட் இனிஷியல் அது ப்ராடக்ட் வாங்கும்போது தான் செலவு.
அதுக்கப்புறம் செலவே கிடையாது,
அதுக்கப்புறம் இப்போ செலவே கிடையாது. ஏன்னா அந்த வெல்லம் மட்டும்தான். வெல்லம் வந்து நானே கரும்பில் காய்ச்சுறேன், கரும்பு வந்து ஆட்டிக்கிறேன் இங்கே. அதனால் அந்த வெல்லம் என்கிட்டயே இருக்கிறனால நான் அதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். பெருசாக அப்படியே வெளியிருந்து யார் வாங்கி பண்ணாலுமே அந்த வெள்ளை காசு ஒன்று தான் அவங்களுக்கு காசு செலவாகுது, செலவு கிடையாது, பலன் இருக்குது.
வேறு எதுவும் செலவே கிடையாது. பழம் நிறைய இருக்குது. சரி, வே இந்த உரத்தால் எதனா பூச்சி நோய் இல்லை சாகிற மரத்தை பழைக்க வச்சது அந்த மாதிரி எதனா அதிசயம் நடந்திருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குது இருக்குது. ஏன்னா இதாங்க இதை வந்து காயில் இது வந்து இன்டர்மங்கலாங்கிற ரகம்.
நீங்கள் சொன்ன பாக்கு மரம் இதானுங்களா? முதல்ல அவ்வளோ காய் காய்க்கலைங்களோ? ஆ
முதல் வந்து மூணு பாலை நாலு பாலை அதுக்குள்ளே மட்டும்தான் வந்துட்டுருக்கு.
ஆ
இப்போ வந்து யூஸ் பண்ண வித்தியாசம் பார்த்தா வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கணுவுக்கும் ஒவ்வொரு பாலை வந்திருக்குது. காயோட சைஸும் பார்த்தா எனக்கு வித்தியாசம் தெரியுது.
பெருசு
ஏன்னா அது மொகித் நகரம் காமிச்சிருங்க முதல்ல. அந்த பாக்கு வந்து முதல்ல வச்ச ஃபஸ்ட் இயரில் வந்து அதே சை மொகித் நகரம் வந்து சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸாக வருங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்தது, அப்புறம் செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஆகும்போது குறைஞ்சிருச்சு, சைஸ் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் பழைய சைஸ்லேயே பாக்காய் வந்து பழைய சைஸ்லேயே வந்துருச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு.
முகித் நகரா?
மொஹித் நகர் மொஹித் நகர் இது வந்து இன்டர்மங்களா.
இதுவும் நல்ல
இது வந்து இப்போ வந்து பாலை வந்து ஒவ்வொரு கணுவுக்கும் ஒரு பாலை வந்திருக்கு. முதல்ல ஒவ்வொரு பாலை பொய் பொய் பாலையாக போயிரு. இப்போ வந்து எல்லா பாலையுமே காயை பெஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ ஒரு நல்ல அதிசய உரம் தான் அது.
கண்டிப்பாங்க. இப்போ இந்த ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ மிளகு கொடி வந்து நிறைய படர கிளை விட்டு படர ஆரம்பிச்சிருக்குதுங்க. சாம்பிளுக்காக ஒன்றார விட்டுருக்குறேன். இப்போ இந்த மிளகு கொடி வந்து டி இந்த ப்ராடக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே வரும் கிளை நிறைய வெடிச்சிருக்குது.
அப்படிங்களா?
ஆ ஆமாம், முதல் வந்து இந்த
பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கு. சாகிற மரத்தையும் பழைக்க வைக்குது இந்த உரம்.
முதல்ல இந்த அளவுக்கு கிளை வெடிக்கல, முள்ளத்தான் வந்துட்டு இருந்தது.
ஆ ஆ.
இப்போ வந்து நல்லா இது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி, இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறோம்.
அப்போ இது ஒரு நம்பிக்கையான உரம், தைரியமாக எல்லாரும் பயன்படுத்தலாம். எல்லா விவசாயத்துக்கும் நீங்கள் யாருன்னா கேட்டால் சொல்லுவீங்க.
கண்டிப்பாக எல்லா விவசாயி எல்லா விவசாயி க
நான் அடிச்சு சொல்வேன், கண்டிப்பாக சாவர மரத்தை புழைக்க வைக்கிற ஒரு அதிசய உரம், மகசூலையும் அதிகரிக்குது,
கண் அதிகரிக்கும். கண்டிப்பாக எல்லா விவசாயியும் இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும், பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், க பயன்படுத்தினா அவங்க வந்து செலவு க கிடையாது, வரவு இன்றைக்கி போகுது.
செலவு குறைக்கும். ஒரு தடவை வாங்கினா போதும்,
அது வந்து அப்படி நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ப்ராடக்ட் கேட்டாங்க கூட உங்களுக்கு வந்து டெய்லி எப்படி தான் வெளியே போகிறாங்க. ஒரு நாள் டீ செலவு தான். டெய்லி வெளியே போனால் ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா ஒரு முப்பது ரூபா செலவு பண்ணுவாங்க. அது டெய்லி அந்த முப்பது ரூபா சேவை செஞ்சாங்கன்னா அந்த வருஷம் பூரா உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரத்துக்குள்ளே தான் வரும் எல்லா ப்ராடக்ட் வாங்கினாவே. அது வந்து அவங்க மறுபடியும் டெவலப் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது விவசாயிகளுக்கு பார்த்தா.
அவங்களே அப்போ உண்மையிலேயே விவசாயிகளுக்கு வந்து இந்த டிகேசி உரம் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான்.
கண்டிப்பாக வரப்பிரசாதம், இதில் மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. டிகேசி அப்படின்ற ஒரு புது உரத்தை பற்றி இப்போ நானே தெரிஞ்சுக்கிட்டேன் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன இந்த பதில்கள் வந்து பார்க்குற விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
கண்டிப்பாக
ரொம்ப நன்றி.
நன்றிங்க.